படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லையேன்னு ஃபீல் பண்றீங்களா? இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி படிச்சீங்கன்னா நீங்க அப்ராட் போய் கூட ஒர்க் பண்ற மாதிரியான சர்டிபிகேட் கூட ப்ரொவைட் பண்றாங்க. இதெல்லாம் விட உங்களுக்கு ஒர்க் எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒர்க்கிங் முகாம் கூட அடிக்கடி நடத்துறாங்க. இப்படி ஒரு இடத்த தான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிதம்பரம் அண்ணாமலை நகர் மேம்பாலத்துக்கு கீழே 29 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கிற சிதம்பரம் கேட் சென்டர்ல ஜாயின் பண்ணி படிக்கிறவங்களுக்காகவே இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இந்த கேட் சென்டர்ல 1 மந்த்ல இருந்து 6 மந்த்துக்குள்ள படிச்சு முடிக்கிற மாதிரியான கோர்சஸ் கூட இருக்குது. நல்ல பக்காவான எக்யூப்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இருக்கக்கூடிய இந்த கேட் சென்டர்ல AutoCAD, Python, Java, BIM, Revit, MEP, project planning management மாதிரியான இம்பார்ட்டன்ட் கோர்சஸ்லாம் கூட நல்லா பக்காவா சொல்லி தராங்க. இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான இன்டர்ன்ஷிப் அண்ட் ப்ராஜெக்ட்லாம் கூட ரெடி பண்ணி தராங்க. ஒரு கம்பெனில போய் ஒர்க் பண்ற அளவுக்கு ஸ்கில்டு இண்டஸ்ட்ரி ஒர்க்ஸ்லாம் கூட நம்ம கேட் சென்டருக்கு போய் ஜாயின் பண்ணி படிச்சு கத்துக்கலாம். நம்ம கேட் சென்டர்ல படிச்சு முடிச்ச சர்டிபிகேட்டை வச்சு நீங்க அப்ராட்ல எல்லாம் கூட போய் வேலை பார்க்கலாம். இவங்க படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்லாம் கூட கொடுக்குறாங்க. இன்ஜினியரிங் படிச்சு முடிச்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட வா மச்சான் சிதம்பரம் கேட் சென்டருக்கு போய் ஜாயின் பண்ணி படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.